ஹாய் ஆல் Bigg Boss ரசிகர்களே, ஃபாலோ எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க நல்லுள்ளங்களே, பார்வதிக்கும் திவ்யாக்கும் திவ்யா திவ்யா அப்படின்னு ஓடிட்டு இருக்கு. வியானா, சுபிக்ஷா, அரோராலாம் கொஞ்சம் திவ்யாக்கு அகேன்ஸ்டாக தான் பின்னாடி என்னென்ன பாயிண்ட்னு கேதர் பண்றாங்க. பார்வதி மட்டும் எதுனாலுமே கொண்டு போய் அமித் கிட்ட சொல்றதும் வாட்டர் மெலன் ஆஸ் யூஷுவல். அதே மாதிரி கமருதீனை கூட சேர்த்துக்கிறது ஓடின்னு இருக்கு. சபரிக்கு வந்து டோட்டலாகவே ரெஸ்ட் கொடுத்த மாதிரி ஆக்கிட்டாங்க. ஸோ இந்த ஆஹா ஓஹோ ஹோட்டலில் வந்து பியூர் ஈவில், பார்வதியோட ஈவில் எல்லாமே வெளியில சூப்பராக வருது. 24/7 பார்க்குறவங்களுக்கு தெரியும் ஏன் அவ்வளோ ஓட்டு குவியுதுன்னு தெரியல. எப்பயுமே கெட்டவங்களுக்கு ஓட்டு நிறைய குவியும், அது அப்புறமா ஜெயிக்கும். சில சீசனில் ஜெயிச்சது கிடையாது நல்லவங்களும். ஸோ இந்த சீசன் என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஏன்னா மொத்தமே வந்து ஒரு பெரிய குடோனா ஒரே ஆளாக உள்ளே உட்காந்துட்டு இருக்க மாதிரி இது உட்காந்துட்டு இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க்ல எல்லாருக்கும் காஸ்டியூம் நல்லா இருக்கு. சபரி வந்து ஸ்டாச்சு, அதனால நகர முடியாது. ஸோ அரோரா கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே வந்து சர்ப்ரைஸ் கெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வர போறாங்கன்னு ஃபுல் வீடியோ க்ளீன் பண்ணி, பாவம் க்ளீனிங் டிபார்ட்மெண்ட் அந்த கனி தான் உண்மையிலே ஒரு க்ளீனிங் ஹவுஸ் கீப்பிங் மாதிரி ஆயிட்டாங்க. ஸோ எல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் முடிச்சாங்க. உண்மையிலே திவ்யா வந்து நல்லா ஹேண்டில் பண்ணுச்சு. ஸோ நம்மளோட சூப்பர் தீபக், மஞ்சரி அண்ட் பிரியங்கா உள்ள வந்தாங்க. சபரியை பயங்கர கலாய் கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி சுபிக்ஷா பண்ணது பிடிக்கல, அந்த சாரி கட்டிட்டு மாத்துனது அப்படின்னாங்க. அதே மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள கிளாஷ், திவ்யாக்கும் பார்வதிக்கும் இருக்க கிளாஷ் எல்லாருக்கும் வீட்டுக்குள்ளேயுமே தெரிஞ்சது, வந்தவங்களுக்கும் தெரிஞ்சிச்சு. ஏன்னா பார்வதி வந்து மற்றவங்கள பேசவே விட மாட்டா, மற்றவங்க எந்த பர்ஃபார்மன்ஸும் பண்ண விட மாட்டா. நிறைய ஈவலுங்க என்டர்டைன்மெண்ட்க்கு வந்து அது பிரவீன் கிட்ட கூட நிறைய முறைச்சிட்டு இருந்தது. பிரவீன் கிட்ட கூட பாருங்க நிக்கிற ஸ்டைலும், அதுவும் ரவுடி பெரிய அதான் அராத்துன்னுவாங்க, அந்த மாதிரி நினப்பு மனசுல. சரி, நான் என்ன சொல்றேன்னா, நீ அப்படிதான் வெளியில காமிச்சுக்கிறதுல உனக்கு பெருமை இருக்குன்னு சொன்னா, அப்படி காமிக்காமே கூட எவ்வளோ பொண்ணுங்கள் வந்து கம்ப்ளீட் ஃபேமிலியே தாங்கி நின்று எல்லாம் கொண்டு வராங்க. அவங்கள அவங்க நல்லபடியா பாத்துக்கிறாங்க. இது வந்து இவ்வளோ பெரிய மீடியால வந்து நான் இப்படிதான் அப்படின்னு காமிச்சுக்கிறது பெருமை. ஏன்னா இன்னொரு ஒரு பேட் எக்ஸாம்பிள் செட் பண்றேன், உன்ன மாதிரி இருக்கக்கூடாதுன்னு தான் வளர்ப்பாங்க. அப்படிதான் நானும் வேண்டிக்கிறேன். ஸோ இவங்க ரெண்டு பேரோட காம்பினேஷன் சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப அப்ரிஷியேட் பண்ணாங்க. ஆனா அதுலயுமே வாட்டர் மெலன் வன்மத்தோட தான் இருந்தாரு. வினோத் செம்ம காமெடிங்க, ஐயோப்பா அவருக்கு பயங்கர டேலண்ட் இருக்கு. அதான் நிறை குடம் நீர் தழும்புவதில். இந்த அம்மா சொல்ற எதையுமே, திவ்யா சொல்ற எதையுமே வந்து அந்த பொண்ணு கேட்கவே இல்லை. அது பார்வதி அராத்து, அது பாட்டுக்கு அது இஷ்டத்துக்கு பண்ணிக்கிட்டு தன்னோட பர்ஃபார்மன்ஸ் தெரியணும்னு நான் வந்து மின்சார கண்ணாக்கு டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் பண்ணணும்னு அதையே புஷ் பண்ணிட்டு இருந்தது விக்ரம் விக்கல் கிட்ட. ஏன்னா அவர் தான் என்டர்டைன்மெண்ட் டீமோட இன்சார்ஜ்னால. ஸோ இப்படியாக ஆஹா ஓஹோ அப்படின்ற ஒரு அந்த ஹோட்டல் பெர்ஃபார்மன்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அது வந்து ஐயோ அம்மா நிலைமையில கிடக்கிறத வந்து இவங்க மூணு பேரும் வந்து கொஞ்சம் சரி பண்ணுவாங்க அப்படின்னால மொதல் இவங்க வந்தோடனே என்ன பண்ணாங்கன்னா எல்லாரும் நிக்க வச்சு அமைதி காக்க வச்சுட்டாங்க. ஒரு 2 நிமிஷம் அப்படியே மௌனமா இருங்களேன், இந்த வீட்டுக்கு அது ரொம்ப தேவைன்னு. ஸோ மஞ்சரி நல்லா வச்சு வாங்கிட்டு இருக்காங்க. எல்லாரையும் எங்கெங்கெல்லாம் கேட்க முடியுமோ அதை கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் நிறைய எக்ஸ்பெக்ட் பண்றோம். சுறுசுறு விறுவிறுன்னு போயிட்டு இருக்கு. இந்த ப்ரோக்ராமை எல்லாரும் பேசணும், எல்லாரும் அவங்க டேலண்ட் காமிக்கணும் அப்படின்றதுக்கு தான் வந்து டிசைன் பண்ணுது. ஆனால் ஒரே ஒரு ஆள் டாமினன்சியோட கொண்டு போனோம், அதுவும் வந்து நியாயம் இல்லாத ஒரு டாமினன்சியோட கொண்டு போனோம் அப்படின்ற விஷயங்களை அதை நான் பார்வதி ரெஃபர் பண்றதை. ஏன்னா வாட்டர்மெலான ஒரு க்ளவுன் மாதிரி தான் அதை இவங்க மூணு பேர் ஏதாவது சேஞ்ச் பண்ணுவாங்களா அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனை பார்த்துட்டு இருக்கோம்.